Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்கள், நமஸ்காரம். திருப்பாவை கற்றுக்கொள்வோம். நான்காம் பாசுரம். ஆழி மழை கண்ணா, ஆழி மழை கண்ணா, ஒன்று நீ கை கரவேல், ஒன்று நீ கை கரவேல். ஆழியுள் புக்கு, ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி, முகந்து கொடார்த்தேரி. ஊழி முதல்வன், ஊழி முதல்வன் உருவம் போல், உருவம் போல். மெய்கருத்து, மெய்கருத்து பாழியம் தோளுடை, பாழியம் தோளுடை. பத்மநாபன், பத்மநாபன் கையில், கையில் ஆழி போல், ஆழி போல் மின்னி, மின்னி. வலம்புரி போல், வலம்புரி போல் நின்றதிர்ந்து, நின்றதிர்ந்து. தாழாதே, தாழாதே. சார்ங்கமுதைத்த, சார்ங்கமுதைத்த சரமழை போல், சரமழை போல். வாழ, வாழ உலகினில், உலகினில் பெய்திடாய், பெய்திடாய். நாங்களும், நாங்களும் மார்கழி, மார்கழி நீராட, நீராட. மகிழ்ந்தேலோர், மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், எம்பாவாய்.
ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திருப்பாவையிலே நான்காவது பாசுரத்தை அனுபவிக்கிறோம். இந்த நான்காவது பாசுரத்தினாலே பகவானை பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான இந்த திருப்பாவையினுடைய நான்காம் பாசுரம் பகவானிடத்துல பிரார்த்தித்தால் பகவான் நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுவான் அப்படிங்கிறதான ஒரு தத்துவத்தை நமக்கு எடுத்து கொடுக்கிறது. ஆகையினால பகவானை வணங்குவோம். திருப்பாவை பாசுரத்தை எல்லாரும் சேர்ந்து கூடியிருந்து அனுபவிக்க வேண்டும். திருப்பாவை பாசுரத்தை அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து பாடுவோம், பாராயணம் செய்வோம். பகவான் கண்ணனம்பெருமானுடைய திருப்பெரும் கருணையை அடைவோம். இந்த நான்காவது பாசுரத்தினுடைய பொருள் விளக்கமானது, இந்த டிஸ்கிரிப்ஷனில் அடியேனுடைய பொருள் விளக்கம் லிங்க் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் கேளுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் அனைவருக்கும் இந்த பொருளை கேட்கச் சொல்லுங்கள். பொருள் விளக்கத்தை அறிந்து கொண்டு பாசுரம் செவிப்பதினால நன்றாக மனது உவந்து மனது ஒன்றி பக்தி பூர்வமாக பாராயணம் செய்வதற்கு வழிவகுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.